Dark சாக்லேட்டும் மில்க் சாக்லேட்டும் வச்சு சூப்பரான ஒரு ப்ரௌனி ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம பேஜை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மைதாவும் கொக்கோ பவுடர் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து Butter எடுத்திருக்கேன் அமுல் பிராண்ட்லேருந்து. இங்கே வந்து நான் நாட்டு முட்டை எடுத்திருக்கதால 3 முட்டை எடுத்திருக்கேன்.
ஒயிட் எக்னா 2 எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் ஒயிட் சுகரும் Brown சுகரும் நான் எடுத்திருக்கேன். இது வந்து மில்க் சாக்லேட் டாப்பிங்ஸ்க்காக வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டெஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஆயிலும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் மெல்ட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட OTG இருக்குன்னா நீங்கள் OTG use பண்ணி மெல்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் Butter ஆட் பண்ணுறேன். அது கூடவே ஆயிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் இனிமேல் குக்கிங் வீடியோஸும் வரப்பொழுது, பேக்கிங் வீடியோஸும் வரப்பொழுது மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இது நாட்டு முட்டைன்றதால சைஸு சின்னதாக இருக்குன்ட்டு நான் வந்து 3 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 2 எடுத்தால் போதும். அந்த ஓடெல்லாம் வந்து விழாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நான் ப்ரெஷர் ரொம்ப கொடுத்ததால் அது வந்துருச்சு. பட் நான் அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நல்லா அந்த எக்கை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் பண்ணோம் இல்லையா, ஸோ அதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா Brown sugar, இது வந்து ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஒயிட் சுகரே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வீடியோவில் நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், அதனால அப்படி தெரியுது. பட் நீங்கள் வந்து ஸ்லோவாக தான் மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறமா அந்த மைதாவையும் கொக்கோ பவுடரையும் சலிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து 2 பேட்சாக நான் ஸ்ப்ளிட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த சைட்ஸ்லலாம் வந்து நமக்கு விஸ்காலாம் நல்லா விஸ்க் பண்ண முடியாது, அதனால் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா 7 இன்ச்சு கேக் டின்னில் நான் வந்து பேட்டரை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மில்க் சாக்லேட் இருக்கு இல்லையா, அதை வந்து டாப்பிங்ஸாக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த சாக்லேட் வேணுமோ நீங்கள் அந்த சாக்லேட்ஸை டாப்பிங்ஸாக கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து துருவி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா க்ரிங்கிள் டாப்போட சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்லையும் எப்படி வந்துச்சுன்றது எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பேட்டர் ஊற்றிட்டு சாக்லேட்ஸ் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மீதி இருக்கிற பேட்டரை வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்து இதுதான். நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த மேலே ஷீட் மாதிரி வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். OTGயை ஆல்ரெடி 10 மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் 20 to 25 மினிட்ஸ்க்கு நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு ப்ரௌனி வந்து ரெடி ஆகிடும். ப்ரௌனியை நல்லா கூல் பண்ண விடுங்க. நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பீஸ் போடணும். சூடாக இருக்கும்பொழுதே பீஸ் போட்டிங்கன்னா ப்ராப்பராக வராது.
ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு 12 o'clock எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னுடைய பாப்பா வந்து ரொம்ப அடம் பிடிச்சிட்டு அழுதுட்டு இருந்ததால் நான் சூடாக இருக்கும்பொழுதே கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ரிங்கிள் டாப்போட ப்ரௌனி வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டரும் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.